பேர் இந்த அண்ணா தான். சரி, வீடியோ எடுக்க வந்து பெர்மிஷன் கொடுத்துருக்காங்க எனக்கு. எப்படி இருக்கு பாருங்க, கலெக்ஷன்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்குது. ஏற்கனவே நானும் என்னோட சிஸ்டரும் வந்திருக்கோம். கொலுசெல்லாம் வந்து இங்கே மாற்றிருக்கோம். கொலுசுக்கு வந்து செய்கூலி சேதாரம் வந்து கிடையாது. அப்போ வந்து ரொம்ப லோ பட்ஜெட்டில் தான் நாங்கள் எடுத்தோம். ஆனால் கலெக்ஷன்ஸ் எல்லாம் நல்லாவே இருந்தது பாருங்கள்.
சின்ன சின்ன தோடு பிள்ளைகளுக்கு.
ம் நான் பாப்பாவுக்கு தான் கொலுசு எடுத்துட்டு தோடு வந்து எனக்கு கிஃப்டாக கொடுத்தாங்க. குட்டி குட்டி தோடு வந்து ரெண்டு மூணு தோடு வாங்கிட்டு போனேன். அந்த கொலுசு ஃபுல்லுமே கலெக்ஷன்ஸ் எல்லாம் சூப்பராகவே இருந்தது.
கைராசியான கடை,
சரிங்க. கடையும் வந்து ராசியான கடையா அண்ணா சொல்கிறாங்க.
ராசியான கடை.
நீங்கள் எடுக்கிற பொருள் வந்து ஆ பொருள் வந்து எடுக்க எடுக்க நான் வந்து இதோட இது இந்த கடைக்கு வந்து மூணாவது ட்ரிப் வந்திருக்கேன்.
இல்ல அண்ணா, நான் சொல்லல, அந்த கஸ்டமர் சொல்றாங்க.
ஓரளவுக்கு கொலுசு கலெக்ஷனுமே நல்லா இருந்தது. மக்களோட வந்து கருத்துக்களுமே நான் மொதல் ட்ரிப் வந்து கேட்டப்பவே ஓரளவுக்கு நல்லாவே இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. பாருங்க.
கீழே கோல்டு இருக்கு, அது
ம் ஓகேண்ணா. தம்பி ஒய்ஃப் வந்து பால் காய்ச்சுக்காக வேண்டி அவங்க மச்சான் வீடு பால் காய்ச்சறதுக்கு கிஃப்ட் வாங்குறதுக்காக வந்திருக்காங்க. திரும்பிட்டா. கலெக்ஷன்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. கீழே வந்து ஜுவல்ஸ் வச்சுருக்காங்க.
என்னக்கா என்ன பணி இறங்குறீங்க?
பார்த்துட்டு இது வந்து ஜுவல்ஸ் கலெக்ஷன் பாருங்க. ரொம்பவே அழகா இருக்கு ஜுவல்ஸ் எல்லாமே. N S B கடை பேர் வந்து தெற்கு மாசி வீதி. கடை ரொம்ப அழகாவே இருக்கு. ஓகே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Okay, bye.